siragadikka aasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, பாத்தியா மனோஜ், உன் வீட்டில் இருக்க யாருமே உனக்கு உதவி செய்ய முன் வரலை. அதனால் கஷ்டப்பட்டு உழைச்சி எப்படியாவது நம்ம சம்பாதிக்கணும். நம்ம இவங்க எல்லார விடையும் நல்லா உயர்ந்து இருக்கணும். நாம் இந்த வீடை வாங்கியே ஆகணும். இவங்க கிட்டலாம் பணம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. எப்படியாவது பணத்தை சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணி இந்த வீடை நம்ம வீடு ஆக்கிடணும் மனோஜ். அப்போ தான் நம்ம அருமை இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே புரிய வரும் அப்படின்னு ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜீவா ஊருக்கு வந்ததால் இங்கே வந்து முத்து ஜீவா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் மேடம், இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்க, முத்து போன தடவை வந்தப்பவே கொஞ்சம் பிஸ்னஸ் வேலை இருந்தது, நிறையா இங்கே பதிவு செய்ய வேலையும் இருந்தது. அதனால் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போகணும். அது மட்டும் இல்லாமல் போன தடவை இந்த வேலையெல்லாம் முடிச்சிருந்தா இப்போ நான் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. தேவையில்லாமல் ரெண்டு பேர் வந்து என்கிட்ட இந்த 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டாங்க முத்து. அதனால தான் நான் இங்கேருந்து கிளம்ப வேண்டியதாக போச்சு. இந்த தடவை இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போகணும். நான் இருக்கிற வரைக்கும் நான் போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் நீங்கள் தான் முத்து என்னை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு ஜீவா சொல்லிட்டு இருக்க, உடனே முத்துவும் ஜீவா சொன்ன மாதிரியே அந்த ஆஃபீஸ்க்கும் கூட்டிகிட்டு போயிடுறாரு. இங்கே மனோஜோட ஃப்ரெண்டு மனோஜ் கிட்ட, ஆமாப்பா ஏற்கனவே 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்க, அவங்க டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் சரியாக தான் இருக்கான்னு ஒரு தடவை நீங்கள் போய் அங்கே ஆஃபீஸில் விசாரிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா மேற்கொண்டு பணத்தை கொடுத்துடலாம், நீங்கள் ரெஜிஸ்டரும் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ரோஹிணி, மனோஜ், அவங்க ஃப்ரெண்டுன்னு எல்லாருமே அந்த ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிருக்காங்க. லோனுக்காக இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக தான் இருக்கான்னு இங்கே பார்க்கறதுக்காக ரோஹிணியும் மனோஜும் அங்கே கொஞ்ச நேரமாக காத்துட்ருக்காங்க. அந்த சமயம் ஜீவா உள்ளே போயிடுறாங்க. ஜீவா இவங்க ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறத பார்த்த உடனே, இது மனோஜ் மாதிரிலாம் இருக்குது, என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப கோவமாக ஜீவா மறுபடியும் வந்துடுறாங்க. முத்து இதை பார்த்த உடனே, என்னாச்சு மேடம், என்ன நல்லா சந்தோஷமாக போனீங்க, இவ்வளோ கோவமாக வெளியில் வரீங்களேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவங்க நான் எங்கே போனாலும் வந்து நிற்கிறாங்க முத்து, கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல இங்கே இருக்கிறதுக்கு. ஏற்கனவே இவங்களால தான் முன்னாடி வந்தப்ப நடக்க வேண்டிய வேலை எதுவுமே நடக்கலை, இப்பையும் பாருங்க இவங்க தான் வந்திருக்காங்க. நான் யார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தனோ அந்த ரெண்டு பேரும் இந்த ஆஃபீஸில் தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நான் வேணும்னா உள்ளே போய் அது யாருன்னு பார்க்குறேன், உங்களுக்கு உதவி செய்ய எப்படியாவது உங்ககிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கின பணத்தை நான் வாங்கி தரலாம்ல மேடம், நான் போய் பார்க்கட்டுமான்னு சொல்ல, முத்து முதல்ல இங்கேருந்து நம்ம கிளம்பி ஆகணும், அவங்கக்கிட்ட இருந்து கண்டிப்பாக உங்களால் எந்த பணத்தையும் வாங்க முடியாது, ஏன்னா அந்த ரெண்டு பேருமே திட்டம் போட்டு என்னை ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டாங்க, நீங்கள் முதல்ல இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ஜீவா. இங்கே மனோஜும், சார் எவ்வளோ நேரம் காத்துட்ருக்கிறது சார், டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் சார், எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, லோனுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும், அந்த பணத்தை வச்சு நாங்கள் சீக்கிரமாகவே வீடெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது சார், அது மட்டும் இல்லை நான் பெரிய பிஸ்னஸ்மேன் தெரியுமா அப்படின்னு அங்கே தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காரு மனோஜ். இதை பார்த்த அங்கே ஆஃபீஸில் இருந்தவங்களும் இந்த ஆள் ரொம்ப ஓவராக பேசுகிறான், அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்டை ஒழுங்காக பார்க்காமையே எல்லாம் சரியாக தான் இருக்குன்னு சொல்லி அனுப்பிட வேண்டியதான்னு சொல்லிட்டு, ஆமாம் உங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக தான் இருக்குது, கிளம்புங்க முதல்ல இங்கேருந்து அப்படின்னு மனோஜ் கொஞ்சம் அதிகமாக பேசினதால திட்டி அவங்கள அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. மனோஜும் ரோஹிணியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாம் இதை வச்சு லோன் வாங்கிடலாம், ஆனால் மேற்கொண்டு 70 லட்ச ரூபா பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது உடனே இங்கே மனோஜும் அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாரு, லோன் வந்த உடனே எப்படியாவது 2 கோடி ரூபா கிடச்சிரும், மீதி 70 லட்ச ரூபாயை ஏற்பாடு பண்ணணும், நீங்கள் எனக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு மனோஜ் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்க, என்ன மனோஜ், நீ தான் எனக்கு 2% பணம் கொடுத்துருக்க, நான் தான் அதை வச்சு ஏதோ பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன், என்கிட்ட ஏது அவ்வளோ பணம், என்கிட்ட இருந்தாலும் உன்னை நம்பி நான் தரமாட்டேன், ஏன்னா கடன் கொடுத்துட்டு அப்புறம் உன் பின்னாடி யார் அலைய முடியும், நீ எப்படியும் பணத்தை திருப்பி தராமல் என்னை ஏமாத்திடலான்னு பார்ப்ப, ஆனாலும் நீ கேட்ட பணம் என்கிட்ட இல்லை, உனக்கு உதவி செய்கிற அளவு பணம் இருந்தால் முடிஞ்சால் கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு மனோஜோட ஃப்ரெண்டும் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே இங்கே மனோஜ் சொல்கிறாரு, இந்த முத்துவாக இருக்கட்டும் ரவியாக இருக்கட்டும் எந்த விஷயத்துலையும் எனக்கு உதவி செய்யவே மாட்டேங்கிறாங்க ரோகிணி, நீ தான் ஏதாவது செய்யணும், வெளியில் எங்கேயாவது கடன் வாங்க முடியுமான்னு பாரு, அது மட்டும் இல்லாமல் நான் சந்தோஷ் சார்கிட்டையும் பேசுகிறேன், அவர் எனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருன்னா எந்த கவலையும் இல்லாமல் சீக்கிரமாக இந்த பெரிய வீடை முதல்ல வாங்கிடணும், என் அப்பா அம்மா ரவி முத்து முன்னாடி இந்த வீடை நான் வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு மனோஜ். உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, மனோஜ் நீ எதுக்கும் கவலைப்படாத, சீக்கிரமாகவே பணத்தை ஏற்பாடு பண்ணிடலாம், முதல்ல சந்தோஷ் சார்கிட்ட இதை பற்றி சொல்லி நம்ம புது வீடு வாங்க போகிற விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக உன் மேலே உள்ள நம்பிக்கையில் நீ என்ன உதவி கேட்டாலும் செய்வார், பணமும் அவர் மூலமாக கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது, நீ முதல்ல கேட்டு பணத்தை வாங்கு, மீதி பணம் கிடைக்கலனாலும் நானும் என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் கேட்குறேன், வெளியில் கடன் வாங்க முடிஞ்சாலும் பணத்தை ஏற்பாடு பண்ணலாம், கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே கடைக்கு போன மனோஜ் என்ன செய்ய, எப்படி சந்தோஷ் சார்கிட்ட கேட்குறது, ஏற்கனவே நமக்கு லாபமாக 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்காரு, மேற்கொண்டு பணத்தை கேட்டால் தப்பாக நினச்சிருவாரா, இல்லை டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரொம்பவே தயங்கி தயங்கி இருக்கிறாரு மனோஜ். ஆனாலும் வேற வழி இல்லாமல் முதல்ல சார்கிட்ட பணத்தை கேட்போம், சந்தோஷ் சார் பணத்தை கொடுத்துட்டாருன்னா பிரச்சனையே இல்லை, இவங்க யார்கிட்டையும் பணத்தை எதிர்பார்க்காம நாமளே அந்த வீடை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாங்கிடலாம், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே உடனே மனோஜும் சந்தோஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சார் நான் ஒரு வீடு வாங்குறதா இருக்கேன், எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் எனக்கு கொடுத்த டீலர்ஷிப் தான் சார், நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, அதன் மூலமாக வரக்கூடிய லாபத்தில் தான் இந்த புது வீடெல்லாம் வாங்குறதா இருக்கேன், ஆனால் இப்போ எனக்கு 70 லட்ச ரூபா வேணும் சார், நான் லோன் போட்டிருக்கேன், அதில் 2 கோடி ரூபா கிடச்சிரும் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சந்தோஷ் சார்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாரு மனோஜ். உடனே எங்கள் சந்தோஷ் சாரும், என்ன மனோஜ் இப்படி பேசுகிறீங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வேன், நீங்கள் எவ்வளோ பணம் வேணும்னு மட்டும் சொல்லுங்கன்னு கேட்க, எனக்கு ஒரு 70 லட்ச ரூபா பணம் வேணும் சார், என்னை நம்பி கொடுங்க, கண்டிப்பாக நான் திருப்பி கொடுத்துருவேன் சார், நான் பிஸ்னஸையும் நல்லபடியாக நடத்துவேன், என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல சார் அப்படின்னு கேட்க, அதுக்கு சந்தோஷ் சார் சொல்கிறாரு, மனோஜ் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனாலும் வந்த லாபத்தை நான் வேறு ஒரு பிஸ்னஸில் வந்து பயன்படுத்திட்டேன். அதனால் இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை. என்னால் முடிஞ்சது ஒரு 20 லட்ச ரூபா. கண்டிப்பாக அதை உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் தரேன், திருப்பி நீங்கள் கொடுத்துருங்க. இன்னொரு 2-3 மாதம் கழித்து அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் 70 லட்ச ரூபாயை என்னால் தர முடியாது. இப்போ நான் 2-3 பிஸ்னஸ் செய்கிறதால எந்த நீங்கள் லாபமாக கொடுக்குற பணத்தை உடனே அடுத்த பிஸ்னஸில் நான் பயன்படுத்திகிட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு நான் 20 லட்ச ரூபா பணத்தை தரேன், மேற்கொண்டு பணத்தை நீங்களே ஏற்பாடு பண்ணிக்கோங்க அப்படின்னு சந்தோஷ் சார் சொல்லிடுறாரு. இங்கே மனோஜுக்கு ஒன்றுமே புரியல. சந்தோஷ் சார் எவ்வளோ பெரிய ஆள், அவரே வெறும் 20 லட்ச ரூபா தரேன்ல சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு 50 லட்ச ரூபா பணத்தை நான் எப்படி எங்கேருந்து கடன் வாங்குறது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது பார்லரில் இருக்க ரோஹிணி மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மனோஜ் என்ன செய்கிற மனோஜ், சந்தோஷ் சாருக்கு ஃபோன் பண்ணியா? பணத்தை தரேன்னு சரின்னு சொல்லிட்டாரா? அவர்கிட்ட பணத்தை வாங்கிடலாம்ல, சீக்கிரமாக இந்த வீட்டுக்கு தேவையான மொத்த பணத்தையும் கொடுத்துடலாம்ல அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக ரோஹிணி பேசுகிறாங்க. அதுக்குடனே மனோஜும், இல்லை ரோஹிணி இப்போ தான் ஃபோன் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் அவரால் 20 லட்ச ரூபா தான் தர முடியுமா, அவர் 2-3 பிஸ்னஸ் செய்கிறதுனால இப்போதைக்கு அவர்கிட்ட பணம் இல்லை, வேற ஒரு பிஸ்னஸில் கிடைச்ச லாபத்தை பயன்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. 20 லட்சத்தை வச்சு என்ன செய்ய முடியும், மேற்கொண்டு 50 லட்ச ரூபா வேணுமே, எப்படி சமாளிக்க போகிறேனே தெரியல. அவமானப்பட்டு இந்த வீடை வாங்காமல் இருந்துட்டேன்னா அதுக்கப்புறம் முத்து ரவின்னு எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க, ஏளனமாக அவமானப்படுத்திடுவாங்களே. ஏன்னா வீடெல்லாம் சுற்றி காமிச்சு இது என் வீடுன்னு ரொம்ப உரிமையாக வேற பேசிட்டேன், வீடை வாங்கியே ஆகணும், நீ தான் ஏதாவது உதவி செய்யணும் ரோகிணி, உன் மாமா கிட்ட வேணா ஃபோன் போட்டு கேளு, எங்கேயாவது கடன் வாங்க முடியுமான்னு பாரு ரோகிணி அப்படின்னு மனோஜ் இங்கே ரோஹிணி கிட்ட மாமா கிட்டையாவது பணத்தை வாங்கி தந்தே ஆகணும்னு சொன்னதால ரோஹிணிக்கு என்ன செய்யன்னு புரியல. ஏதாவது பணத்தை நம்ம ஏற்பாடு பண்ணாதான் உன் அப்பா கிட்ட பணத்தை வாங்கு, உன் மாமா கிட்ட பணத்தை வாங்குன்னு இப்படி விஜயாத்தையும் இந்த மனோஜும் சொல்லாமல் இருப்பாங்க. நான் எங்கள் மலேசியாவில் இருக்க என் மாமா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் பணத்தை வாங்கி தரலனா என் அப்பாவும் மாமாவும் மலேசியாவில் இல்லை, இத்தனை நாள் நான் பொய் சொல்லிட்டு இருந்தேன்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டா வசமாக மாட்டிப்பேனே, அதனால் ஏதாவது செஞ்சே ஆகணும். மனோஜ் சந்தோஷ் டீலர் மனோஜுக்கு 20 லட்ச ரூபா தராரு, மேற்கொண்டு 50 லட்ச ரூபாயை யார்கிட்ட வாங்க, எப்படி மனோஜுக்கு உதவி செய்யறது, எப்படி அந்த பெரிய வீடை வாங்குறது அப்படின்ற யோசனையில இருக்கிறாங்க ரோகிணி. இங்க மீனாவுக்கு ஒரு சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சிருக்கு. அந்த ஆர்டரை வாங்கும்போது மீனா யோசிக்கிறாங்க, ஏற்கனவே அந்த சிந்தாமணி எனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு ஆர்டரையும் ஒன்று இல்லாமல் செஞ்சு எல்லாத்தையும் அவங்க வசப்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சதே பெருசு, நாம கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக செய்யணும், நம்மளுக்கு கம்மியான லாபம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம செய்கிறத பார்த்து மற்றவங்க நம் ஆர்டரை நம்மக்கிட்ட தான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதே ரொம்ப சந்தோஷமாக வராங்க மீனா. உடனே அண்ணாமலை, என்னம்மா மீனா ரொம்ப சந்தோஷமாக வரியேன்னு கேட்க, இல்லை மாமா, 2-3 நாள் கழிச்சு மறுபடியும் எனக்கு ஒரு சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் என்னவோ சின்ன ஆர்டர் தான், ஆனால் நிறைய பூவெல்லாம் வாங்கி இது செய்ய வேண்டியதாக இருக்கிறதுனால லாபம் அதிகமாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த சந்தோஷம்தான் மாமா, வேற ஒன்றும் இல்லை. அங்கே இங்கேன்னு பூவெல்லாம் கொண்டு போய் கொடுத்து வரக்கூடிய லாபத்தை விடவும் இந்த ஒரு டெக்கரேஷன் ஆர்டரில் எனக்கு நிறைய பணம் கிடைக்குமாமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜயா சொல்கிறாங்க, நீ என்ன என் பையன் மனோஜ் மாதிரியும் என் பணக்கார மருமக ரோஹிணி மாதிரியும் லட்சக்கணக்கிலையா சம்பாதிக்க போகிற? ஏதோ 2000மோ 3000மோ கிடைக்க போகுது, இதுக்கு எதுக்கு இவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்க? இதெல்லாம் விட்டுட்டு பேசாமல் வீட்டு வேலையை செய். அது மட்டும் இல்லாமல் முத்து சம்பாதிக்கிறது உனக்கு பத்தாதான் என்ன? என் பையன் மனோஜை பாத்தியா, அவன் பிஸ்னஸ் ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே பெரிய டீலர்ஷிப்லாம் கிடச்சிருக்கு. மனோஜ் மேலே உள்ள நம்பிக்கையில் டீலர்ஷிப்பை கொடுத்து அவனுக்கு அதுலேருந்து லாபம் 10 லட்ச ரூபா கிடச்சது மட்டும் இல்லாமல் உடனே பெரிய வீடெல்லாம் வாங்கிட்டான். 3 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்க போகிறான். அது மட்டும் இல்லாமல் லோன் மட்டுமே 2 லட்ச ரூபாய்க்கு 2 கோடி ரூபாய்க்கு மனோஜை நம்பி தராங்கன்னா மனோஜ் எவ்வளோ பெரிய திறமசாலி, எவ்வளோ பெரிய புத்திசாலி. ஆனால் நீயும் இந்த முத்துவும் அப்படியா? இத்தனை வருஷமாக முத்து வந்து கார் டிரைவராக இருக்கான். நீயும் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பூ வியாபாரம்லாம் செஞ்சிட்ருக்க. முதல்ல கடை போட்ட, அப்புறம் நடமாடும் பூக்கடைன்னு சொல்லி அதையும் நடத்திட்டு இருந்த. இப்போ என்னடானா டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிற. உங்களால் ஏதாவது சின்ன தங்கமாவது வாங்க முடிஞ்சுதா? இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி மாடியில் ஒரு ரூமை தான் கெட்ட முடிஞ்சுதா? இப்போ வரைக்கும் பணத்தை சேர்த்துக்கிட்டே தான் இருக்கிறீங்க, ஆனால் பெருசாக சொன்ன மாதிரி எதையுமே செய்யலை. ஆனால் மனோஜும் என் பணக்கார மருமக ரோஹிணியும் அவங்க சொன்னதை விட அதிகமாக செஞ்சிட்ருக்காங்க. எனக்காக தங்கத்தில் வளையல், தேவையான பட்டு புடவைன்னு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து என் மகன் மனோஜும் மருமகளும் என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. நீ என்னடானா ஏதோ ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருச்சான், அதுவும் அந்த 2000 வாங்குறதுக்காக இவ்வளோ சந்தோஷப்பட்டுட்ருக்க. நீயும் முத்துவும் என்னைக்கும் மனோஜ் மாதிரியும் ரோஹிணி மாதிரியும் வரவே முடியாது. நீ என்ன சம்பாதிச்சாலும் உன்னால் ஒரு சின்ன ரூமை கூட கட்ட முடியாது. வீட்டு வேலையை முதல்ல செய், அதுக்கப்புறமா வெளியில் போய் வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். என்னவோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி வரும்போதே எவ்வளோ சந்தோஷமாக வரா பாருங்க அப்படின்னு சந்தோஷமாக வந்த மீனாவை அவமானப்படுத்தி ஏளனமாக பேசி ரொம்பவே திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இங்கே மீனாவும் கண் கலங்கிக்கிட்டே அமைதியாக கிச்சனுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாரு, என்ன விஜயா இதெல்லாம்? நீயும் தான் இத்தனை வருஷமாக வீட்டில் இருக்க, உன்னால் பெருசாக என்ன சம்பாதிக்க முடிஞ்சுது? நீ ஏன் மீனாவை கேள்வி கேட்குற? மீனாவால் முடிஞ்சதை சம்பாதிச்சிட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் இத்தனை வருஷமாக படித்து வேலை இல்லாமல் தான் இருந்தான். இப்போ கொஞ்ச நாளாக தானே பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கான். என்னவோ அவன் படித்து முடித்த உடனே வேலைக்கு போன மாதிரியும் இந்த வீட்டுக்காக சம்பாதிச்சு கொடுத்த மாதிரியும் பேசிகிட்டு இருக்க. இந்த கிடைச்ச வேலையவாவது ஒழுங்காக பார்க்க சொல்லு. இந்த பிஸ்னஸ் வச்ச உடனே அவன் பெருசாக ஃபங்க்ஷன் வச்சான், அதுலேயும் வீண் செலவு செஞ்சான். டீலர்ஷிப் கிடச்ச உடனே 10 லட்ச ரூபா கிடச்சிது. அதையும் பாரு, உனக்கு நகை வாங்கினேன், இங்கே வந்து ரோஹிணிக்கு நகை வாங்கி கொடுத்தேன்னு வீண் செலவு செஞ்சானே தவிர்த்து பணத்தை சேமிக்கணுன்ற பழக்கம் மனோஜுக்கும் இல்லை, ரோஹிணிக்கும் இல்லை. இப்போ கூட 2 லட்ச ரூபா 2 கோடி ரூபாயை லோன் வாங்குறானே, மாதம் மாதம் பணத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி கடன் வாங்கி வீடு வாங்குறதெல்லாம் பெருமை இல்லை விஜயா. சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் பரவாயில்லைன்னு நம்ம பணத்தை வச்சு வீடு வாங்கினாதான் நம்மளுக்கு கடன் பிரச்சனையும் இருக்காது, யாரும் வீடு தேடி வந்து அவமானப்படுத்த மாட்டாங்க. உன் பையன் மனோஜையும் ரோஹிணியவும் புகழ்ந்து பாராட்டி பேசுகிற நீ என்னைக்கு தான் மீனா முத்துவோட அருமையை புரிஞ்சுக்க போறியோ தெரியல. அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாகவே இரு. எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டுறது, மீனா வேலைக்கு போகிறதே உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி விஜயாவை திட்டி அங்கேருந்து அண்ணாமலை அனுப்பும்போது ரொம்பவே கோவமாக விஜயா அங்கேருந்து போயிடுறாங்க. பார்லருக்கு போன ரோஹிணி எப்படி 50 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணுறது, 20 லட்ச ரூபா பணத்தை இங்கே சந்தோஷ தரேன்னு சொல்லிட்டாரு, மீதி பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது ரோஹிணியை பார்க்கறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு வித்யா போகிறாங்க. ரோஹிணியை பார்த்து வித்யா சொல்கிறாங்க, ஆமாம் ரோஹிணி, எனக்கு ஃபோன் பண்ணி என்னவோ மலேசியா மாமா கிட்ட பேசுகிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தியே, என்ன உங்கள் அத்தை மீனா முத்துன்னு எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டியா, என்ன மறுபடியும் ஏதாவது பணம் கேட்டு உங்கள் அத்தை ஃபோன் பண்ண சொன்னாங்களா என்னன்னு கேட்க, சரியாக சொன்ன வித்யா, எப்போ பார்த்தாலும் மாமா கிட்ட பணத்தை வாங்கு, மலேசியாவில் இருக்க உன் அப்பா கிட்ட இருந்து சொத்தை வாங்குன்னு ஒவ்வொருத்தராக ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் என் மேலே ரொம்பவே சந்தேகம் வந்துருச்சு, என்னைக்கு வசமாக மாட்ட போகிறனோ தெரியல அப்படின்னு சொல்ல, இதுக்கு தாண்டி சொல்கிறேன், பேசாமல் உன்னை பற்றின உண்மையை சொல்லிடு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி உண்மையை மறைச்சி வச்சுக்கிட்டே இருப்ப, ஒரு நாள் கண்டிப்பாக நீ மாட்ட தான் போகிற, பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்லும்போது எனக்கும் அப்படி தான் தோணுது. நல்லா ரெஸ்ட் எடுக்கும்போது கூட நான் அத்தைக்கிட்ட மாட்டுற மாதிரி தான் கனவு வருதே தவிர்த்து நிம்மதின்றதே இல்லாமல் போச்சு. அது மட்டும் இல்லை, வீடெல்லாம் வாங்கின சந்தோஷத்தில் இருந்தாலும் மீதி பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன். அந்த பணத்தை உங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்க வேண்டியதானேன்னு முத்து வர சொல்கிறாரு. மனோஜுக்கும் அங்கே மேற்கொண்டு பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணேன்னு புரியல. நீ உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு ஏதாவது பணத்தை ஏற்பாடு பண்ணுறியா, இல்லைனா பேசாமல் சிட்டிக்கிட்ட போயிட்டு இந்த பணத்தை கேட்டு எப்படியாவது கடனாக வாங்க முடியுமான்னு பார்க்கலாமா வித்யான்னு சொல்லும்போது அதுக்கு வித்யா சிரிச்சுக்கிட்டே, என் ஃப்ரெண்டுக்கிட்ட உனக்காக நான் பணத்தை கேட்டு வாங்குறதா, அதுவும் 70 லட்சம் 50 லட்சம்னுட்டா யாரும் என்னை நம்பி அவ்வளோ பணத்தை தரமாட்டாங்க. நம்ம சிட்டிக்கிட்ட போய் கேட்டால் கூட கண்டிப்பாக சிட்டி தரமாட்டார். 2-3 லட்ச ரூபா நீ பணம் வாங்கினதுக்கே மாதம் மாதம் வட்டியை ஒழுங்காக கட்டலனா உடனே ஃபோன் பண்ணிடுறாரு, வீட்டுக்கு வந்து வட்டி பணத்தை வாங்கட்டுமான்னு சிட்டி கேட்டுட்டு இருக்கும்போது அவ்வளோ பணத்தை நீ சிட்டிக்கிட்ட வாங்கினா வசமாக மாட்டிப்ப, வேற ஏதாவது வழியாக யோசனை பண்ணி தான் நீ பணத்தை வாங்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு வித்யா சொல்லிடுறாங்க. இப்படி வித்யாவும் ரோஹிணியும் பணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பார்லரோட ஓனர் வந்துடுறாங்க. உடனே அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் ரோஹிணி கிட்ட வந்து சொல்கிறாங்க, ரோஹிணி ஓனர் வந்திருக்காங்க, உங்ககிட்ட உங்களை பார்த்து பேசணுமா, சீக்கிரமாக கணக்கு புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வித்யாவும் எனக்கும் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம். ரோஹிணி அங்கே ரொம்ப சோகமாக அங்கே பார்லரோட ஓனரை பார்க்கறதுக்காக போகிறாங்க.
வரவு செலவு அந்த கணக்கு எல்லாத்தையுமே வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்களும் எல்லாத்தையும் பார்த்துட்டு, ரோஹிணி மொத்த பணத்தையும் எடுத்து வைங்க, நான் ஒரு 2-3 நாள் கழித்து வந்து வாங்கிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது, பணத்தெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்து வச்சுக்கோங்க, கவனமாக இருங்க. என்கிட்டையும் கொஞ்சம் பணம் இருக்குது, இதையும் நீங்கள் தான் நல்லா பார்த்து கவனமாக வச்சுக்கணும். நான் ஊர்லேருந்து வந்த உடனே இந்த மொத்த பணத்தையும் வாங்கிக்கிறேன். இதில் மொத்தமாக ஒரு 60 லட்ச ரூபா இருக்குது. இந்த பணத்தை வச்சு நான் வந்து அடுத்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. இந்த பணத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பணம் மொத்தத்தையுமே ரோஹிணி கிட்ட கொடுத்துட்டு கவனமாக வச்சுக்க சொல்லிட்டு பார்லரோட ஓனரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. பணத்தை வாங்கின ரோஹிணிக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷம். பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு நினச்சேன். 60 லட்ச ரூபா பணத்தை பார்லரோட ஓனர் என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. வெளியூருக்கு வேற போகிறதா சொல்கிறாங்க. ஏதோ ஒரு வாரம் 2 வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை நம்ம பார்லருக்கு வந்துட்டு போயிட்டா அப்புறம் 2 மாதம் கழிச்சு தானே வருவாங்க. இவ்வளோ பணத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு வேளை ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து இந்த பணத்தை வாங்குவாங்களா? அது வரைக்கும் இதை நான் தான் கவனமாக பார்த்துக்கணுமா? அப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனோஜ்கிட்ட இந்த பணத்தை கொடுத்து சீக்கிரமாக அந்த வீடெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி இங்கே பார்லரோட ஓனர்கிட்ட கொடுத்துட வேண்டியதான், யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மேலே இருந்த நம்பிக்கையில் பார்லரில் உள்ள மொத்த பணத்தையும் அப்படியே எடுத்து கொடுத்துட்டு பார்லரோட ஓனர் ரொம்ப வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பணத்தை பார்த்த சந்தோஷத்தில் இந்த பணத்தை எடுத்துடணும், யாருக்கும் தெரியாமல் நினச்சது எல்லாத்தையுமே செஞ்சிடணும்னு நினச்ச ரோஹிணி அந்த பணத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் மனோஜ் என்ன செய்யனே தெரியாமல் சாப்பிடாம ரூமில் ரொம்பவே குழப்பமாக உட்காந்துட்ருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த ரோஹிணி, என்ன மனோஜ், நான் இருக்கும்போது நீ எதுக்காக இவ்வளோ குழப்பமாக இருக்கிற? ஏன் உன் முகத்தில் சந்தோஷமே இல்லை? இப்போ என்ன பணம் தானே வேணும்? நீ சந்தோஷ் சார்கிட்ட இருந்து 20 லட்ச ரூபா ஏற்பாடு பண்ணிட்ட, ஆனால் என்னால் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்ய முடியும்.
இங்க
பாரு மனோஜ், மொத்த பணத்தையும் நானே ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு பார்லரில் யாருக்குமே தெரியாமல் ஓனர் கொடுத்த பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து மனோஜ் கிட்ட காமிச்சு ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க ரோகிணி. இதில் 50 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லி ஓனர் கொடுத்த 60 லட்ச ரூபா பணத்துல இருந்து 10 லட்ச ரூபா பணத்தை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இங்கே மனோஜுக்கு தேவையான பணத்தை மனோஜ் கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. உடனே மனோஜும், என்கிட்ட ஒரு 20 லட்சம் இருக்குது, நீயும் இப்போ 50 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணிட்ட, மொத்தம் 70 லட்ச ரூபாயும் கிடச்சிருச்சு, சீக்கிரமாகவே வீடை நம்ம பேரில் வாங்கிடணும் அப்படின்ற சந்தோஷத்தில் உடனே மனோஜ் ரோஹிணி கிட்ட, ரோஹிணி நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இந்த பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறது, யாரும் என்னை நம்பி கடன் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சப்ப உனக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடச்சிது, யார் உனக்கு இந்த பணத்தை கொடுத்தாங்க, அது மட்டும் இல்லாமல் நீ எப்படி ரோஹிணி இவ்வளோ பணத்தையும் ஏற்பாடு பண்ண, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரோஹிணின்னு சொல்ல. அதுக்கு ரோஹிணியும், உனக்கு பணம் வேணும், பணம் கிடச்சிருச்சு, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, என் மாமா பெரிய பிஸ்னஸ்மேன், அதுவும் மலேசியாவில் இருக்கார். எனக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. நான் கேட்டால் யாரும் பணம் தராமல் இருப்பாங்களா? என்னை நம்பியிருக்க நீ, நான் உனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணாமல் இருப்பேனா அப்படின்னு பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க ரோகிணி. ரோஹிணியை நினச்சி மனோஜ் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு. உடனே மனோஜ், இரு ரோஹிணி, இந்த சந்தோஷமான விஷயத்த எங்கள் அம்மா கிட்ட சொன்னால் உன்னை புகழ்ந்து பேசிடுவாங்க, கொஞ்சம் இருன்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கிட்ட போய் சொல்கிறாங்க. அம்மா பாருங்கம்மா, எனக்கு ரோஹிணியால் 50 லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்கு. வீடை எப்படி வாங்க போகிறேன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் ரோஹிணி இருக்கிற வரைக்கும் நான் எந்த கவலையும் பட வேண்டான்றதை மறுபடியும் ரோஹிணி நிரூபிச்சிட்டா. எல்லா பணத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாமா. நீங்கள் யாரும் எனக்கு உதவலைனாலும் ரோஹிணி மட்டும் என் கூட இருந்தாலே போதுமா, நான் சாதிச்சுக்கிட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஏமா ரோஹிணி உன் மாமா அனுப்பிவிட்டாங்களாமா? எனக்கு தெரியுமா ரோஹிணி, நீ மனோஜ் கூட இருக்கிறதுனால தான் என் பையன் இவ்வளோ சந்தோஷமா இவ்வளோ நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான். இப்போ வீடையும் வாங்க போறீங்க, பணமும் கிடச்சிருச்சு, எல்லா ஏற்பாடையும் ரோஹிணி செஞ்சதால எனக்கு சந்தோஷம், நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேம்மா அப்படின்னு ரோஹிணியால் பணம் கிடைச்சதால விஜயா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே பார்லரோட ஓனரும் இல்லை, நாம தான் பார்லரை நல்லபடியாக கவனிச்சுக்கணும்னு பார்லரில் எல்லா வேலையும் நல்லா செஞ்சிட்ருக்காங்க. வீட்டில் இங்கே ரோஹிணியால் தான் மனோஜுக்கு நல்லதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி எப்பயுமே விஜயா ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் ரோஹிணியை தனியாக ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இதை பார்க்குற மீனாவுக்கு நாமளும் இந்த வீட்டில் ஒரு மருமக தான், ஆனால் நம்மளுக்கு சரியான மரியாதை கூட கிடைக்க மாட்டேங்குது. ரோஹிணி பணக்காரங்களாக இருக்கிறதுனால அத்தை அவங்கள எவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறாங்க அப்படின்லாம் நினச்சிட்ருக்காங்க மீனா. பார்லருக்கு போன ரோஹிணி அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது 2-3 மாதம் கழிச்சு தான் பார்லரோட ஓனர் வருவாங்கன்னு நினச்ச ரோஹிணி அங்கே திடீர்னு பார்லரோட ஓனர் வந்ததை பார்த்த உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது இது, 2 நாளையில் வந்துட்டாங்க, மொத்த பணத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க, இவங்க இப்போல்லாம் வரமாட்டாங்கன்னு நினச்சி அந்த பணத்தை வேற மனோஜ் கிட்ட கொடுத்துட்டேனே, இப்போ என்ன செய்யறது, பணத்தை கேட்டால் என்ன சொல்லி சமாளிக்கிறது, அது என்ன 1000 2000மா, மொத்தமாக 60 லட்ச ரூபா பணம் ஆச்சே, என்கிட்ட வெறும் 10 லட்ச ரூபா பணம் தான் இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க ரோகிணி. உடனே அங்கே வந்த இங்கே பார்லரோட ஓனரும், ரோஹிணி அன்னைக்கு நான் கொடுத்த பணத்தை கொடுங்க, நான் அதான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னேன்ல, அதுக்கு அந்த பணம் எல்லாமே தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்க ரோஹிணி பதில் பேசாமல் நிற்கிறாங்க. அதுக்கு அந்த பார்லரோட ஓனரும், என்ன ரோஹிணி எதுவுமே பேசாமல் இருக்கீங்க, அந்த பணத்தை கொடுங்கன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாருமே என்ன ரோஹிணி என்ன ஆச்சுன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பணத்தை நான் இங்கே தான் வச்சுருந்தேன், ஆனால் இன்றைக்கி அந்த பணம் காணும் அப்படின்னு ரோஹிணி பொய் சொல்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே சிசிடிவி இருக்கிறதுனால ரோஹிணி பொய் சொல்கிறாங்க அப்படின்றத அந்த பார்லரோட ஓனரும் கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே இங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. போலீஸையும் பார்லருக்கு வர வைக்கிறாங்க. அங்கே வந்த போலீஸும் ரோஹிணி மேலே சந்தேகமாக இருக்கிறதுனால ரோஹிணியை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
பார்லரோட ஓனர் நினைக்கிறாங்க, ரோஹிணி மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், இவ்வளோ பணத்தையும் எடுத்துட்டாங்களே, என்னை ஏமாற்றிட்டாங்களே, ரோஹிணி மேலே உள்ள நம்பிக்கையில் பார்லரில் கூட ஒழுங்காக கவனிக்காமல் ரோஹிணி பார்த்துப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தேன், ஆனால் அந்த ரோஹிணி பணத்தாசையில் இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. போலீஸ் ரோஹிணியை கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்குறாங்க. ரோஹிணி வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்கிறாங்க. என் தேவைக்காக தான் அதிலிருந்து 50 லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டேன், மீதி பணம் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி அந்த மீதி பணத்தை போலீஸ்கிட்ட கொடுத்துட்டு என்னெல்லாம் நடந்தது, எதுக்காக அந்த பணத்தை எடுத்தேன் அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க. சார், நான் உண்மையை சொல்லிட்டேன், என்னை விட்டுருங்க சார், நான் ஏற்கனவே இப்படியெல்லாம் செஞ்சேன்னு என் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே அவமானப்படுத்திடுவாங்க, அந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு என்னை வெளியில் அனுப்பிடுவாங்க சார், என்னை விட்டுருங்க, இனி நான் இப்படிப்பட்ட தப்பை செய்யவே மாட்டேன்னு போலீஸ்கிட்ட ரோஹிணி ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. அங்கே வந்த பார்லரோட ஓனரும் இங்கே போலீஸ்கிட்ட அந்த 10 லட்ச ரூபாயை வாங்கிடுறாங்க. மீதி பணத்தை இங்கே ரோஹிணி பயன்படுத்திட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே, சார் இவங்க மேலே ரொம்ப நம்பிக்கை இருந்தேன், இவங்களெல்லாம் மன்னிச்சு வெளியில் விட்டுறாதீங்க சார், இவங்க உள்ளே தான் இருக்கணும், வெளியில் வரவே கூடாது அப்படின்னு சொல்ல ரோஹிணியும் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. ரோஹிணி இப்படி ஒரு தப்பு செஞ்சு வசமாக மாட்டிக்கிட்டேன், இனி விஜயாத்தை மனோஜ் முன்னாடி எப்படி நான் தலை நிமிர்ந்து இருக்க முடியும், என்னை எல்லாரும் அவமானப்படுத்த போகிறாங்க, மனோஜும் நானும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு வேலையை நான் செஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு ரொம்பவே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு என்ன செய்யணும்னு தெரியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. இங்கே போலீஸ் அண்ணாமலையோட வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணாமலை கிட்டேயும் விஜயா கிட்டேயும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு, உங்கள் மருமக ரோஹிணி நிறையா பணத்தை எடுத்து இப்படி பார்லரோட ஓனர்கிட்டயே பணத்தெல்லாம் எடுத்து ஏமாத்திருக்காங்கன்னு சொல்ல, அப்போ தான் விஜயாவுக்கு தெரிய வருது, அந்த பார்லரே ரோஹிணிக்கு சொந்தமானது கிடையாது, இத்தனை நாள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்த ரோஹிணி அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க போல அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்சு விஜயா, அண்ணாமலைன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பார்லரோட ஓனர்கிட்ட இருந்து தான் பணத்தை எடுத்துட்டு வந்து மனோஜ் கிட்ட கொடுத்து அந்த வீடை வாங்குறதுக்காக உதவி செஞ்சிருக்காங்க போல. இந்த பணத்தையும் இப்படி ஒரு செயலெல்லாம் செஞ்சு ரோஹிணி நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா மனோஜ், விஜயா, அண்ணாமலை, முத்துன்னு எல்லாருமே அங்கே ரோஹிணியை பார்க்கறதுக்காக கிளம்பி போக ரோஹிணி அங்கே அழுதுட்டு நிற்கிறாங்க. விஜயா போன கோவத்தில் ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோஹிணி இதெல்லாம், இப்படி தான் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து குடும்பத்தை அவமானப்படுத்துறதா, நீ இதுக்கு செய்யாமையே இருந்திருக்கலாம், ஆமாம் நீ பார்லரோட ஓனராகவே இல்லையா, நீ பார்லரில் வித்துட்டியாமே, அந்த பணத்தெல்லாம் என்ன செஞ்ச, இப்படி குடும்பத்தை நீ ஏமாத்துனதுக்காக தான் இந்த ஒரு நிலைமையில வந்து நிற்கிற, நீ இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்திருக்கியோ தெரியல, பார்த்தல நீ குடும்பத்தை ஏமாத்தின, அதனால தானா உனக்கு கிடைக்க வேண்டிய பதில் நல்லா கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை மட்டும் இல்லாமல் விஜயாவும் ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கும் போது வெளுத்து வாங்குறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, அம்மா நான் தான் ஏற்கனவே சொன்னேனே இந்த பார்லர் அம்மா மேலே எனக்கு சந்தேகமாகவே இருக்குன்னுட்டு, இப்போ கூட சொல்கிறேன், இந்த பார்லர் அம்மா சொல்கிற மாதிரி அவங்க அப்பா மாமா யாரும் மலேசியாவில் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே இந்த உண்மை எல்லாமே ஒன்று ஒன்றா வெளியில் வரதான் போகுது, அப்போ தெரியும் இந்த ரோஹிணி யாருன்னுட்டு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏமா ரோஹிணி நீ பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தா ஏமா இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கணும், நீ செஞ்சது எவ்வளோ பெரிய அவமானத்துக்கு உண்டான ஒரு வேலைன்னு உனக்கு புரியுதா இல்லையாமா?
வீட்டில் மீனா ஸ்ருதின்னு ரெண்டு மருமக இருக்காங்க. யாராவது இப்படி யாரையாவது ஏமாத்தணும்னு நினச்சிருக்காங்களா? நீ மட்டும் ஏமா மனோஜ் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படிப்பட்ட வேலையை செய்கிற? இப்படி பணத்தை அடுத்தவங்க கிட்டேருந்து ஏமாற்றி வாங்கி தான் உனக்கு அந்த பெரிய வீடை வாங்கணுமா? உன்னெல்லாம் நினச்சி பார்த்தா கூட அவ்வளோ அசிங்கமாக இருக்குமா, அவமானமாக இருக்குது எங்களுக்கு. உன்னால் நாங்கள் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ரோஹிணியை வெளுத்து வாங்கிட்டு, விஜயா பாத்தியா நீ மருமகளாக கூட்டிகிட்டு வந்த ரோஹிணி எப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்கான்னுட்டு உனக்கே தெரியாமல் பார்லரில் விற்று பணத்தை என்ன செஞ்சாலும் தெரியல. இப்போ என்னடானா நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்துகிற மாதிரி பார்லரோட ஓனர்கிட்ட இருந்தே அவங்கள ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் ரோஹிணியால் நம்ம எவ்வளோதான் அவமானப்பட்டு நிற்க போகிறோமோ தெரியல அப்படின்னு ரோஹிணி செஞ்ச இந்த செயலால் வீட்டில் உள்ள எல்லாருமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இவங்க எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாத ரோஹிணி அங்கே மனோஜ் முகத்தை கூட பார்க்க முடியாமல் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இதை பார்த்த ஸ்ருதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மீனா, நீங்கள் பணக்கார வீட்டிலேருந்து வரலனாலும் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டீங்க. உங்கள் நல்ல குணம் யாருக்குமே வராது. இத்தனை நாள் ஆன்ட்டி ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க செஞ்ச செயலால் அவமானப்பட்டு நிற்கிறாங்க பாருங்க. ஆனால் ரோஹிணி இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரோஹிணி முன்னாடியே விஜயாவையும் ரோஹிணியவும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தாங்க முடியாத விஜயாவும் அழுதுகிட்டே ரோஹிணி கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. உன்னை நான் நம்பினதுக்கு தான் இப்படி நம்ப வச்சு என் குடும்பத்தையே ஏமாத்திட்டியா? இன்னும் எவ்வளோ பொய்யை தான் சொல்லியிருக்க, உண்மையை சொல்லு ரோகிணி அப்படின்னு எல்லார் முன்னாடியும் ரோஹிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு ரோஹிணியை அவமானப்படுத்துறாங்க விஜயா.